அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். தேங்காய் மிட்டாய், இதை தேங்காய் பர்ஃபின்னு கூட சொல்லலாம். பிகினர்ஸ் கூட எப்படி ஈஸியாக செய்யலாம்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு நல்லா முத்துன காயாக 3 காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் ஆட்டி பார்த்தா நல்லா தண்ணி ஆடணும், அந்த மாதிரி இருக்க காயாக எடுத்துக்கோங்க. தண்ணி ஆடாத காய் இருந்தால் பருப்பு மட்டும்தான் இருக்கும், அது வேண்டாம். தேங்காய் மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேங்காயோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு 100 கிராம் தேங்காயில் 400 கலோரி இருக்குதுங்க. தேங்காயில் பார்த்திங்கன்னா கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது, நார் சத்து அதிகமாக இருக்குது. அதனால தான் இதோட கலோரியும் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. மாவு சத்து கம்மியாக தாங்க இருக்குது. அதனால் சர்க்கரை நோயாளிகள் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இந்த தேங்காய் தண்ணியை நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு குடிக்கிறது கொடுக்கலாம். தேங்காய் மிட்டாய் செய்யும்போது இதை ஆட் பண்ணிக்கலாம். வீட்லேயே ஏதாவது ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தண்ணியாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் தேங்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு 3 தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த 3 தேங்காயுமே நான் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு தேங்காய் துருவ போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்த தேங்காயை நல்லா ஒரு நிமிஷம் தண்ணியில் முக்கி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சைடில் இருக்க நார் எல்லாம் பிச்சு எடுத்துக்கோங்க. தேங்காயில் பார்த்திங்கன்னா விட்டமின் பியும் மினரல்ஸும் அதிகமாக இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு துண்டாவது கொடுங்க. அப்புறம் வாஷ் பண்ணி எடுத்து வச்ச தேங்காயை ஒரு இட்லி பானையில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நமக்கு தேங்காய் துருவல் வந்து நல்லா மல்லிகைப்பூ மாதிரி ஒயிட்டாக வேணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து இப்படி வைக்கும்போது மல்லாக்கா வைங்க இட்லி தட்டில். இப்படி குப்பரை கமுத்து வச்சிங்கன்னா என்ன ஆகும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தேங்காய் ஓட்டில் இருக்க கலர் வந்து அப்படியே தேங்காயில் இறங்கும். அதனால் தேங்காய் வந்து ஒரு மாதிரி கலராக தெரியும். தேங்காய் பார்த்திங்கன்னா 10 to 15 minutes இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இறக்கிட்டு சூடோடையே அந்த தேங்காய் ஓட்டெலாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் தேங்காய் துருவல் வந்து செஞ்சு ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா 1 வீக் கூட அப்படியே கெடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த தேங்காயில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு திங்க் என்னென்னா நம்ம டிஎன்ஏ டேமேஜை வந்து தடுக்குது. பரம்பரையாக வரக்கூடிய டிஎன்ஏவை ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு அப்படியே எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு தன்மை இந்த தேங்காய்க்கு இருக்குது. அது சின்ன வயசுலேருந்தே நீங்கள் தேங்காய் சாப்பிட்ருக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதில் ஃபீனாலிக் காம்பனன்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. Gallic acid, caffeic acid, salicylic acid, p coumaric acid அதிகமாக இருக்குது. மிக மிக ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னொன்று, தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய இம்யூனிட்டி பவர் அதே அளவுக்கு ஈக்குவலாக அப்படியே இருக்குது அப்படின்னா இந்த தேங்காயில் தாங்க இருக்குது. இந்த லாரிக் ஆசிட் பார்த்திங்கன்னா இந்த தேங்காயில் நிறையவே இருக்குது. அதனால் இம்யூனிட்டி பவர் அதிக லெவலில் இருக்குது அப்படின்னா இந்த தேங்காயில் தான். தாய்ப்பாலுக்கு அடுத்தபடி இந்த தேங்காயில் மட்டும்தாங்க இருக்குது. தேங்காய் ஓடெல்லாம் ரிமூவ் பண்ண தேங்காயை நம்ம எடுத்து அதில் இருக்க மேல் தோலை மட்டும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கத்திலையும் சீவி எடுத்துக்கலாம். கேரட் துருவுறோம் இல்லைங்களா, காய் சீவுற தட்டு, அந்த மாதிரி துருவியும் எடுத்துக்கலாம். நீங்கள் இங்கே பாருங்கள், காய் சீவுறது இந்த மாதிரி நீங்கள் மேல் தோலை மட்டும் லைட்டாக துருவி எடுத்துக்கலாம். இது நீங்கள் சூடாக இருக்கும் போதே எடுத்தால் தான் நல்லா சாஃப்டாக வரும், காஞ்சி போனால் வராது. இந்த மாதிரி மேல் தோலை சீவி எடுத்த தேங்காயிலேருந்து கேரட் துருவதோ அல்லது நீங்கள் துண்டு துண்டாக நறுக்கி மிக்சியில் போட்டு அரைச்சாலும் இந்த மாதிரி உங்களுக்கு தேங்காய் துருவல் கிடைக்கும். இந்த தேங்காய் துருவலை பார்க்கும் போதே அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய்க்கு பார்த்திங்கன்னா ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி அதிகமாகவே இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண நெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம எடுத்து வச்ச தேங்காய் துருவலில் ஒரு கப் தேங்காய் துருவல் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். நல்லா மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வதக்க வேண்டாம். அந்த தேங்காய் ஸ்மெல் வந்தாவே போதும். நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் காசு போட்டு வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்கும்.
இப்போ இந்த தேங்காயை ஒரு பவுலில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம்.
எந்த கப்பில் தேங்காய் எடுத்தீங்களோ அதே கப்பில் அதே அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒயிட் சுகர் பதிலாக நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இந்த மாதிரி கூட ஆட் பண்ணி செய்யலாம். இப்போ நம்ம இதில் கால் கப்பு வந்து தேங்காய் தண்ணி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கரை கரைஞ்சி நல்லா பாகு பதம் வர வரைக்கும் நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நம்ம வறுத்து எடுத்து வச்ச தேங்காய் துருவலை இதில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சும்மா 2 பல்ஸ் விட்டாவே போதும். நம்ம வீட்டு குழந்தைங்க வெயிட் போடல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த தேங்காய் பால் எடுத்து வாரத்தில் 2 or 3 times கொடுங்க. உங்கள் குழந்தைங்க வந்து நல்லாவே வெயிட் போடுவாங்க. இந்த சர்க்கரை பாகு வந்து பாகு பதம் வந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கரண்டி எடுத்து இப்படி மேலே விட்டிங்கன்னா கடைசியாக விழுகிற சொட்டு வந்து ஒரு கம்பி பதம் அந்த மாதிரி வரும் பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு டைம் இந்த தேங்காய் மிட்டாய் உங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்க அப்படின்னா இனிமேல் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க.
தேங்காய் ஓரளவுக்கு வெந்து வந்ததும் இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க.
நெய் விட்டு வணங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்து நல்லா தூள் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும். ஏலக்காய் தூள் சேர்த்தோடனே நல்லா கிண்டி விட்டிங்கன்னா கம கமன்னு நல்லா வாசம் வரும். இப்போ நம்ம இறக்குறதுக்கு கரெக்டான பதம் வந்துருச்சு. இந்த பதத்தில் நம்ம இறக்கி ஒரு பிளேட்டில் நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவி வச்சு அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் மிட்டாய் வீட்டிலேயே செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட கெடாமல் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் மிட்டாயை ஒரு சேஃப் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக சூடோடு இருக்கும்போதே கரண்டியில் இந்த மாதிரி தள்ளி நல்லா ஒரு சேஃப் கொண்டு வந்துருங்க. மிதமான சூடு இருக்கும்போது கத்தியில் லைட்டாக அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஆறினோன்னே எடுத்து சூப்பராக பர்ஃபி ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் மிட்டாய் இந்த மாதிரி தான் செஞ்சு எங்கள் வீட்டில் கொடுங்க. ஒரு டைம் குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா போதும், அடிக்கடி உங்கள் குழந்தைங்க உங்களை கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And then bye from Chef Pugazh.